அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகா ஜோதிடம் தென்றல் சேனலில் இருந்து முதல் வீடியோ பதிவு கேட்குறதுக்கு நன்றி. இது வந்து முக்கியமாக அரசு வேலையில் படிக்கிறாங்கல்ல டிஎன்பிஎஸ்சி, அவங்களுக்கான பதிவு. இதில் என்னென்னா, அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு டிகிரின்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி அப்படி சூரியன் வாங்கிருச்சுன்னு நினச்சிக்கோங்க உங்கள் ஜாதகத்தில். மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். முக்கியமான ரூல்ஸ் இது. இது வந்து பாகை முறை ஜோதிடத்தில் இருக்குது, ஓகேவா? இந்த சூரியன் ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி வந்துச்சுன்னா அவங்க தந்தையோட குணம் நல்லா இருக்காது. குடும்பத்துக்கு தேவையானது எதையுமே செய்ய மாட்டார். அவர் இருந்தும் இல்லாதது மாதிரி இருக்கும். ஸோ அரசு வேலைக்கு படிக்கிறவங்க முக்கியமாக வந்து நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போடுவோம், ஆனால் எஃபோர்ட் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கவே கை கொடுக்காது. அது என்னென்னு நான் ரொம்ப அனாலிஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு. இந்த குறைந்த பாகை டிகிரியில் இருந்துச்சு அந்த சூரியன் இருந்துச்சுன்னா நமக்கு வலு வந்து கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம படிப்போம், படித்து ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த வேலையே கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ முயற்சி தளர விடாமல் படிக்கிறவங்க படிங்க. ஒரு வேளை எனக்கு இதை விட பெட்டர் ஜாப் இருக்கு வேணும் அப்படின்றவங்க உங்கள் ஜாதகத்தில் எந்த டிகிரி அதிகமாக வாங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கு அது அதை நோக்கி ஓடினீங்கன்னா சீக்கிரமாக வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம், ஓகேவா? முக்கியமாக பாகைபுர ஜோ பாகை முறை ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஏகப்பட்ட அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் இந்த சூரியன் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி அப்படி இந்த ஜாதகத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், சூரியன் வந்து ஒரு டிகிரி வாங்கியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஸ்ட்ரோ ஜாப் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணுங்க, கூகுளில் இருக்கும். அந்த அப்ளிகேஷனில் உங்கள் ஜாதகத்தை date of birth, time of birth, place of birth போட்டிங்கனாலே ஜாதகம் வந்துடும். ஸோ அதில் நீங்களே சுயமாகவே செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் அப்பாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். தனது தந்தை வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து வலு இருக்கும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு. Thank you. வாழ்க வளமுடன்.